மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு?
ஆனா ப
பலன்கள் ஏறக்குறைய ஒரே மாதிரி தானங்க சொல்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. பொதுவா வந்து பாருங்க, மேஷம் ஏழரை நாட்டு சனி இருக்கிறதுனால அந்த பயத்திலே நீங்க இருக்கீங்க. சனியை நினைச்சு எப்பயுமே பயப்படாதீங்க. காரணம் என்ன, அப்படியே முயற்சி பண்ணி பார்க்காம நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மைண்ட் செட் உங்களுக்கு நேச்சுரலாவே இருக்கு.
தோல்வி
இந்த சுக்கிர பயிற்சி நம்மளுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னா பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்க போகுதுங்க. எப்படி அப்படின்னா, ரிஷப வீடு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம், ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்லயே வந்து பயிற்சி ஆகியிருக்கா.
அப்ப
அப்ப மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படிங்க வந்து பாருங்க, பொதுவாகவே நல்லா இருக்கு அப்படின்னாலும் நீங்க பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி மேஷத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா இருக்குங்க.
நாங்க
Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பயிற்சி தாங்க. இந்த சுக்கிர பயிற்சி வந்து பாருங்க, சமீப காலமா நிறைய பேர் சுக்கிர பயிற்சி பலன்களை பார்க்கறாங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனோட தனித்துவம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்க, சுக்கிரன் அப்படின்னாலே நம்ம அழகு, வசீகரம், நம்மளை வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ரொம்ப அட்ராக்டிவாக மெயின்டைன் பண்ணுறது, இயற்கையாகவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறது. சுக்கிரன் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களோட கண்கள் பார்க்கணும், ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்கள் மட்டும் இல்லை, ஒரு பெண்கள் அப்படி இருந்தால் ஒரு நல்ல பெண்மைத்துவம் அப்படின்றது, ஆண்கள் அப்படின்னு இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு மென்மையான குணாதிசயங்கள் அப்படின்றது, ஒரு வசீகரமான தோற்றம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான் காரகத்துவம். அதுக்கும் மேல குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் அப்படின்றது வீட்டுல நிறைஞ்சு இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், நல்ல உறவுகள் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும். இப்படி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிளானட் யாரு சூப்பர் டூப்பரா நம்ம சுய ஜாதகத்துல இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பெயர்ச்சி வந்து பாருங்க, இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏறக்குறைய மதியானம், அதாவது பிற்பகல் ஒன்னு ஐம்பத்தி ஆறுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலேயே வந்து பாத்தீங்கன்னா சஞ்சாரம் செஞ்சு நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் கொடுக்க போறாரு. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே இருக்க போறார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய நற்பலன்களை கொடுக்க போறார். ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னா என்னங்க, மேஷ ராசி, சிம்ம ராசி இது எல்லாத்தையும் வச்சு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எல்லா அஸ்ட்ராலஜிஸும் தேதி மாத்தி மாத்தி சொல்றாங்க. ஆனா பலன்கள் ஏறக்குறைய ஒரே மாதிரி தானங்க சொல்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. பொதுவா வந்து பாருங்க, மேஷம் ஏழரை நாட்டு சனி இருக்கிறதுனால அந்த பயத்திலே நீங்க இருக்கீங்க. சனியை நினைச்சு எப்பயுமே பயப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க ரொம்ப சின்சியரா வேலை செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை ஒண்ணுமே கெடுக்க மாட்டார். ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்சியாரிட்டி, ஹானஸ்டி, டெடிகேஷன், இந்த மூணு வார்த்தை தான் மேஷத்தினோட தாரக மந்திரமா இருக்கணும். இந்த மூணு வார்த்தையை நீங்க மறக்கல அப்படின்னா வாழ்க்கையில எப்பயுமே தோத்து போக மாட்டீங்க. இன்பில்ட்டாவே உங்களுக்கு அந்த கேரக்டர் உண்டு. எது எடுத்தாலும் பர்ஃபெக்டா செஞ்சு முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி மேஷத்துக்கு இன்பில்ட்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்றது இல்ல, என்னால கண்டிப்பா முடியும், தோல்வியை முயற்சி பண்ணி பார்க்காம நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மைண்ட் செட் உங்களுக்கு நேச்சுரலாவே இருக்கு. இந்த சுக்கிர பயிற்சி நம்மளுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னா பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்க போகுதுங்க. எப்படி அப்படின்னா lord of two and seven, அதாவது சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அவன் இப்ப ரிஷபத்துல பயிற்சியாகி இருக்கா. ரிஷபத்துல தான் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஒரு மாசம் இருக்க போறான். அப்ப ரிஷப வீடு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம், ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்லயே வந்து பயிற்சியாகி இருக்கா. அப்ப மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னா உங்களோட வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, கௌரவம், மரியாதை இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேலோங்கும். எப்படிங்க ஏழு நாட்டு சனியில இதெல்லாம் நடக்குமா? உண்மைதாங்க. சனி வந்து ஏழு நாட்டு சனியா இருந்தாலும் நீங்க நல்லா ஹானஸ்டா ஒர்க் பண்றீங்க அப்படின்னா சனியை பத்தி நான் வந்து லட்சம் முறை சொல்லியிருப்பேன் என்னோட பதிவுகளில், சனியை பத்தி கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க. காரணம் என்னன்னா நான் ரொம்ப சின்சியரா இருக்கேன்னா நான் வந்து சனியை பத்தி கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. இப்ப இந்த ரெண்டாம் பாவத்து சுக்கிரன் முதல்ல இது எல்லாத்தையுமே கொடுப்பான். வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுப்பான். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இது குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னா பொதுவாகவே ஒரு குடும்பம் மகிழ்ச்சியா, சந்தோஷமா, நிம்மதியா, குதூகலமா எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டு வாழுது அப்படின்னா அந்த குடும்பத்துல சுக்கிரனோட காரகத்துவம் அப்படின்றது இருக்கணும். சுக்கிரனோட கடாட்சம், சுக்கிரனோட கருணை பார்வை, சுக்கிரனோட ஆசிர்வாதம் அப்படின்றது இருக்கணும். ஆக இந்த ரெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ற சுக்கிர பகவான் அதை அத்தனையும் கொடுத்துருவார். அத்தனையும் கொடுக்குறாரு அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன ஆகும்? ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, ஆஹ் மேஷம் கொஞ்ச நாளாவே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில சில பல குழப்பங்கள். ஆஹ் இப்ப மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃப்னோட ஒரு பெருசா வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கிறது, குழந்தைங்களோட ஒரு மனக்கசப்பு, பிள்ளைங்க ஒரு கேரக்டர் வந்து பாருங்க எனக்கு சுத்தமா வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா மேஷம் எப்பயுமே குடும்பத்தை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கும், தன்னோட கைக்குள்ள வச்சுக்கும். மேஷம், சிம்மம் எல்லாம் வந்து தன்னோட குடும்பத்தை தன் கைக்குள்ள இருக்கணும் அப்படின்னு வச்சிருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. பியாண்ட் that கொஞ்ச நாளா வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஃபேவரா இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏறக்குறைய மார்ச்லேருந்தே கொஞ்சம் லைட்டா அதுல வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது.
பியாண்ட் that இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்டார்ட் ஆகுச்சுப்பா, அப்படியே புகஞ்சிச்சுப்பா, அப்படியே அடங்கிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். என்டையர்லி வந்து பாருங்க, எங்கள் ஃபேமிலியில் பெரிய பிரச்சனை நாலு வருஷமா இருக்குங்க, அஞ்சு வருஷமா இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னாங்க, நம்ம மேஷராசினோட பொதுவான பலன்கள் சொல்கிறோம். இப்போ நம்ம குழந்தைங்க பார்க்குறோம், நம்ம ஒய்ஃப் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒய்ஃப்க்கு என்ன ராசி, அவங்களோட ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. குழந்தைங்க என்ன ராசி, குழந்தைங்களோட ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இப்போ மேஷத்துக்கே வந்து பாருங்க, பொதுவான கோச்சார பலன்கள் எல்லாமே ஐம்பது சதவீதம், சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம். அப்போ சுய ஜாதகம் ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்குது, நார்மலாக கூட இருக்குங்க. ஆனால் சுய ஜாதகத்தில் சூப்பர் டூப்பராக இருக்க பாவத்தில் இருக்க கிரகம், அதாவது நல்ல பொசிஷன் இருக்க கிரகம், அவனோட தச புத்தி நடக்குது, தசா நடக்குது அப்படின்னா எல்லாமே ஓவர் டம் ஓவர் கம் ஆயிடுங்க. நெகட்டிவ் பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்படவும் வேண்டியதில்லை. அதே மாதிரி ஏழு நாட்டு சனியை பற்றியும் பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. புரியுதுங்களா? அப்போ குழந்தைங்க ரீதியாக கொஞ்சம் நாளாவே இப்போ வந்து பாருங்க, ஜோதிடம் பார்க்க வரும்போது நிறைய வந்து மேஷராசி அன்பர்கள் என்ன சொல்றாங்க, எல்லாரும் வந்து இப்போதான் ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிச்சு நீங்க எல்லாரும் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு அஞ்சு வருஷமாவே ஏழரை நாட்டு சனியில இருக்க மாதிரி தான் எங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா ஃபேமிலியில நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அது அவங்களோட சுய ஜாதகம். புரியுதுங்களா? அப்ப பொதுவா பாக்குறோம் அப்படின்ற பட்சத்துல இந்த சுக்கிரன் மேஷத்துக்கு நிறைய நல்லதை செய்ய போறோம். ஏறக்குறைய ஒன் மந்த் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலியில இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குங்க, அவ்வளோவும் சார்ட் அவுட் ஆகி ஜீரோ ஆயிடுமா? இவ்வளோ இருக்கிறது இவ்வளோண்டா மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டுங்க. சுக்கிரன் எல்லா ஹாப்பினஸையும் உங்களுக்கு கொண்டு வர போறோம். எந்த விதத்துலையும் கவலை அப்படின்றது வேண்டாம். சரி, இப்போ நாங்கள் வந்து பாருங்க, பொதுவாகவே நல்லா இருக்கு அப்படின்னாலும் நீங்க பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி மேஷத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா இருக்குங்க. வீட்டு பக்கத்துல அம்பிகை கோயில் இருக்கு அப்படின்னா, அம்பிகை கோயில்லாம் இல்லைம்மா, பிள்ளையார் கோயில் தான் இருக்கு, முருகர் கோயில் தான் இருக்கு, பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளையார் கோயிலா இருந்தாலும் முருகர் கோயிலா இருந்தாலும் துர்க்கை தேவியினோட சன்னதி அப்படின்னு ஒன்று இருக்கும், துர்க்கை தாயாரோட சன்னதி. ஏன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி நிறைய பேர் ரெகுலரா செவ்வாய்க்கிழமை எலுமிச்சம்பழ விளக்கு ஏத்திட்டு இருந்தாங்க துர்க்கை தாயார் முன்னாடி. ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு வழிபாடு அப்படின்றது பிரசித்தி பெற்று தான் வருது. அப்ப அந்த மாதிரி எந்த கோயிலா இருந்தாலும், ஒண்ணு அம்பிகை கோயில், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா எந்த கோயிலா இருந்தாலும் துர்க்கை தாயாரோட சன்னதி இருக்கு அப்படின்னா அந்த துர்க்கை தாயாருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெய் விளக்கு ஏத்தணும். இந்த நெய் விளக்கு ஏத்துறது பொதுவாகவே துர்க்கை வழிபாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாங்க நம்மளோட சக்சஸ்க்கான வழிபாடு. தடங்கள், இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அதை ஓவர் கம் பண்றதுக்கு நம்ம அம்பிகையை தான் வழிபாடு பண்ணணும், துர்கையை வழிபாடு பண்ணணும், மகிஷாசுர மர்தினியை வழிபாடு பண்ணணும், காளியை, தாராவை அப்படி வழிபாடு பண்ணணும். கொஞ்சம் வந்து ஆக்ரோஷமான தேவதைகள்ல. ஆனா காளி, தாரா, பகலாமுகி இவங்க வழிபாடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுய ஜாதகம் அதை பேஸ் பண்ணி தாங்க வழிபாடு பண்ணணும். சுய ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கா அப்படின்னா நீங்க வழிபாடு பண்ணலாம். சுய ஜாதகத்துல ராகு பெருசா நல்லா இல்லை அப்படின்னா ரொம்ப உக்ர தெய்வதைகளோட வழிபாடு அப்படின்றது வேண்டாம். அப்ப எளிமையான ஒரு வழிபாடு என்ன அப்படின்னா துர்கை தாயாரோட வழிபாடு. ஒன்றும் இல்லை, வீட்டு பக்கத்துல சின்ன கோயிலா இருக்குன்னா கூட அந்த துர்கைக்கு தனி சன்னதி இருந்தாலும் சரி, இல்லை பரிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா துர்கையினோட சிலை இருக்குனாலும் அவங்களுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைங்க. இப்போ இதில் நிறைய பேர் வந்து சந்தேகம் இந்த மாதிரி சொல்லும்போது கேட்பாங்க, அம்மா எங்களுக்கு வந்து துர்க்கை பக்கத்தில் விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டேன்றாங்க கோயில் நிர்வாகம், தனியாக ஒரு பிளேட் மாதிரி வச்சு அதில் ஏற்ற சொல்கிறாங்க, அங்கே ஏற்றினா பலன் கிடைக்குமா அப்படின்றதும் கேட்குறீங்க. தாராளமாக ஏற்றலாமா. நீங்கள் துர்க்கைக்கு ஏற்றுறீங்க அப்படின்றது உங்கள் மனசுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயாருக்கு தெரியும் நீங்கள் அவளுக்கு தான் ஏற்றுறீங்க அப்படின்னு. அப்போ துர்க்கை தாயாருக்கு ஒரு விளக்கு, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்கு இல்லை எலுமிச்சம்பழ விளக்கு கிடையாது, நெய் விளக்கு கோயிலே வாங்கி ஏற்றலாம், இல்லை வீட்டிலேருந்து கொண்டு போய் ஏற்றலாம். ஏற்றிட்டு தாயாரை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சுக்கிரனால நிறைய நல்லதுக்கு நடக்க போது அந்த நல்லது இன்னும் பன்மடங்காக பெருகும், கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ இதை பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இல்லைங்க, நாங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால் ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இப்போ ஏகப்பட்ட பயிற்சிகள் நடந்திருக்குங்க, அதனால் நாங்கள் வந்து ஜாதகமே பார்க்கல, இப்போ பார்க்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், வாழ்க்கையில் ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த காலகட்டம் எங்களுக்கு அமையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.